எங்க ஊருக்கு போய் புதருக்குள்ளெல்லாம் கஷ்டப்பட்டு பறிச்ச நார்த்தங்காய் எல்லாம் ஒரு வழியா கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பறிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் இன்னைக்கு நம்ம ஊறுகாய் தான் போட போறோம். நார்த்தங்காய் மரமாய் ஹைட்டா பார்த்திருக்கேன். ஆனா புதருக்குள்ள எல்லா செடியும் போட்டு அமுக்கி நார்த்தங்காய் ஃபுல்லா அது உள்ள இருக்குன்னு இந்த ஊர்ல தான் நான் பாக்குறேன். கஷ்டப்பட்டு ஒரு வழியா நார்த்தங்காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷா பறிச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஊறுகாய் தான் போட போறோம். அஸ் யூஷுவல் நம்ம பிசினஸ்க்கு என்ன பண்ணுவோம், நார்த்தங்காய் வச்சு ஊறுகாய் தான் போட போறோம். அதை தான் இன்னைக்கு செய்ய போறோம். நார்த்தங்காய் மாதிரியும் அச்சசல் கிட்டத்தட்ட 3 விதமா காய் இருக்குது. ஒண்ணு நார்த்தங்காய், கிடாரங்காய், கிச்சிலிக்காய். மூணுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா வெவ்வேறு டேஸ்ட் இருக்கும். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப நல்லது பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய் தான். அதுதான் டேஸ்ட் நல்லா இருக்கும், கொஞ்சம் விறுவிறுன்னு இருக்கும், வித்தியாசமாவும் இருக்கும். ஊறுகாய் எல்லாமே போறதுக்கு அதுதான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு சில பேர்லாம் நார்த்தங்காய் வந்து வேக வச்சு செய்யறவங்களும் இருக்காங்க, டேரக்டா செய்யறவங்களும் இருக்காங்க. நான் எப்பவுமே வந்து வேக வச்சுலாம் செய்ய மாட்டேன். டேரக்டா உப்புல ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் செய்வோம். ஃபர்ஸ்ட் நார்த்தங்காயில நல்லா தண்ணியில கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் துணியால ஃபுல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கட் பண்ணி நம்ம உப்புல ஊற வைக்க போறோம். நீங்க நினைக்கலாம் ஊறுகாய் தானே, இது நார்மலா செய்யற விஷயம் தானே, இது ஒரு பெரிய விஷயமா நீங்க பேசுறீங்கன்னு நினைக்கலாம். ஒவ்வொரு காய் வாட்டத்துக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு ஊறுகாய் ஒவ்வொரு மாதிரி பண்ணணும். பக்குவமா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாம நான் பார்த்து பார்த்து என் கைப்பட நானே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். டேஸ்ட் எல்லாம் சூப்பரா இருக்கும். நார்த்தங்காயோட பெனிஃபிட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். முக்கியமா பசியை நல்லா தூண்டி எடுக்கும். டைஜஷன் பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு பீஸ் லைட்டா சாப்பிட்டீங்கன்னா போதும், செமிக்காத கூட செமிச்சு விட்டுரும். முக்கியமா இந்த வயதானவங்களாம் பாத்தீங்கன்னா சாப்பிட்டா நெஞ்சிலே இருக்குது, உள்ளே போக மாட்டுது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களாம் அந்த கஷ்டமே பட வேணாம். நான் செய்யற அந்த ப்ராடக்டை லைட்டா ஒரு வாயில மட்டும் வச்சு பாருங்களேன், அந்த பிரச்சனையே சரியாயிடும். அதேமாதிரி கன்சீவா இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வந்து சாப்பிட்டாலும் நெஞ்சிலே இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களும் தாராளமா அந்த ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். லைட்டா அப்படியே சாப்பிடும் போது அப்படியே டேஸ்ட் எல்லாமே சூப்பரா இருக்கும். பழைய சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் பெஸ்ட் காம்பினேஷனா இருக்கும். ஏங்க மீல்ஸ் கூட வச்சு சாப்பிடலாம், அதை விட சூப்பரா இருக்கும். 10 கிலோ நார்த்தங்காய் ஊறுகாய் வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். இதை நம்ம வந்து உப்பு போட்டு குலுக்கி குலுக்கி வைக்கிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா தான் நம்ம குலுக்கி வைக்க முடியும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் உப்புல நம்ம ஊற வைக்கிறோம், ஏதாவது ஃபங்கல்ஸ் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகும். அதுக்காக நான் மஞ்சள் பொடி ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் உப்பு சேர்த்துருக்கிறதுனால இந்த ஊறுகாயில பாக்டீரியா எதுவுமே அஃபெக்ட் ஆகாது, அப்படியே நமக்கு பாதுகாத்து கொடுக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு வாரம் தட்டு போட்டு அப்படியே மூடி வச்சிருந்தோம். காலையிலயும் சாயங்காலம் 2 வேளை அந்த ஊறுகாயை குலுக்கி குலுக்கி எடுத்து மட்டும் வச்சா போதும், கைப்படவே கூடாது. முக்கியமா ஒரு வாரம் கழிச்சு இந்த ஊறுகாயை காட்டுறேன், நீங்களே பாருங்க.
ஃபர்ஸ்ட் செய்யுங்க, அப்புறம் ஆர்டர் கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கலாம்.
வீடியோ போட்டோன்னே நிறைய பேர் ஆர்டர் பண்ணிடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு காலி ஆயிடும், திரும்பி போடுறது கொஞ்சம் லேட் ஆகும். ப்ராடக்ட் செய்யும் போதே நிறைய பேர் ப்ரீ புக்கிங் பண்ணி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணா டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.